நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ கடைகளை குறைச்சிருக்கிறீங்க அதில் வந்து ஏதாவது கடைகளில் வந்து வருமானம் குறைந்து குறைந்துருந்துச்சுன்னா அந்த ஆட்களை சஸ்பெண்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து உண்மையாகவே இயற்கையாக அதற்கு ஒரு மாற்று வழியாக முன்வைக்கக்கூடிய இந்த தென்னம்பால் பணம்பால் நாம் தமிழ் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் வந்து வெற்றி பெற்றுச்சுனா கட்டாயம் இதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எவ்வளவோ பரவாயில்லை மக்களிடம் ஒரு போதையை வந்து ஊக்குவிக்கக்கூடியவர் எப்படி வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிற வெளியே சொல்லி

நானுங்கள் சிந்துவன் நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய பாத்திமா பர்கானா அவர்கள் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க கல்யங்கள் உணவு கல் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் மிகப்பெரிய அளவில் கல் இறக்கும் போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருந்தார் ஒரு கட்சியினுடைய தலைவரே வந்து ஒரு போதைப் பொருளை ஊக்குவிக்கும் விதமாக இது மாதிரி செய்யலாமா அப்படிங்கிற விமர்சன கணைகளும் ஒரு பக்கம் வந்து பாய்ந்திருக்கு இதை எப்படி பாக்குறீங்க நாம் தமிழ் கட்சியினுடைய கல அரசியலின் முக்கியமான மைல்கல்லாக நான் இந்த நிகழ்வை பாக்குறேன் எப்படி ஒரு இஸ்லாமிய பெண் நீங்க கல் அஹ் வந்து வரவேற்கிறீங்க அந்த கட்சியில எப்படி இருக்கீங்கன்னு பலரும் கேட்பாங்க ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் இலக்கை நிர்ணயிச்சு அதை வந்து ஊக்கப்படுத்தி அதில் வந்து ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த ரீட்டெயில் ஷாப்ஸில் சஸ்பெண்ட் வரைக்கும் பண்ணி அந்த மாதிரி அரசே சீம மதுபானத்தை சீம சரக்கை வந்து இங்கே வந்து கொள்முதல் செஞ்சு அதை வந்து நீங்கள் விற்பனை செய்து அதை ஊக்குவிக்கக்கூடிய அரசுக்கு நீங்க எல்லாம் உடன் இருக்கும் போது அதற்கு வந்து உதவியா தோல் கொடுத்து தோலா நின்று வாக்கு செலுத்தும் போது உண்மையாகவே இயற்கையா அதற்கு ஒரு மாற்று வழியாக முன்வைக்கக்கூடிய இந்த தென்னம்பால் பணம்பால் நாம் தமிழ் கட்சியினுடைய தமிழ் தேசிய அரசியல் வந்து வெற்றி பெற்றுச்சுனா கட்டாயம் இதை வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எவ்வளவோ பரவாயில்லை அப்படிங்கிறதுனால நம்ம இதற்கு நிற்க வேண்டிய அவசியம் இருக்கு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு வந்து எத்தனையோ முதல் முதல்ல இங்கே மது விளக்கெல்லாம் அமல்லில் தான் இருந்துச்சு அதனால் பின்பு ஆஹ் அம்மையார் ஜெயலலிதா ஐயா எம்ஜிஆர் காலத்துலலாம் வந்துட்டு இது மதுபானம் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் உருவாக்கப்படுச்சு இங்க தமிழ்நாட்டுல மது விளக்கு இருந்தது இல்ல மது விளக்கு அமல்ல இருந்துச்சுல்ல அதற்கு பிறகுதானே அந்த ம மதுவிலக்கை வந்து நீக்குறாங்க அதை நீக்கிழத்து ஆமா அண்ணா அவர்கள் சொல்லும் போது டாஸ்மாகின் வருமானத்தை வைத்து தான் அரசு நடத்தணும் தட்டி தோல்ல போட்டு அவர்கள் அண்ணாவின் வழிவந்த திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுகவாக இருக்கட்டும் ரெண்டுமே அந்த கொள்கையை வந்து பின்பற்றல வெறும் படத்துல மட்டும்தான் அண்ணா இருக்கிறாங்க ரெண்டு கட்சியிலயும் அவர் சொன்ன கொள்கை எது ஒன்றிலுமே வந்து அவர்கள் பின்பற்றலை அப்படிங்கறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணத்தை நம்ம வந்து சொல்லலாம் டாஸ்மாக் மதுபானத்தினுடைய சீர்கேடுகள் எவ்ளோ விழிப்புணர்வு பண்றதுக்கு இப்போது விமர்சிக்கக்கூடிய யாருமே முன் வருவது கிடையாது இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டம் மேலே போய் கள்ளச்சாராயம் விற்று அதெல்லாம் அதனால மரணித்தவர்களுக்கு பத்து கொடுத்து தமிழ்நாடு அரசு அவங்கள வந்து ஆறுதல் படுத்துற அளவுக்கு அதை சைலண்ட் ஆக்கணும் அந்த சப்ஜெக்ட் பேசு பொருள் ஆக்கக்கூடாதுங்கிற வரைக்கும் தெளிவாக இருக்கிறார்கள் ஆனால் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை முன்வைத்து அரசியல் களத்தில் நின்று செயல்படக்கூடிய ஒரு அரசு கட்சியை எல்லாரும் விமர்சிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு குறிப்பா நாம் தமிழ் கட்சி ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சஸ்டைனபிள் லிவிங் வந்து ஊக்கப்படுத்துறோம் தற்சார்பு பசுமை பொருளாதாரம்னு சொல்றோம் அப்ப அந்த பொருளாதாரத்துல எந்த வகையில எல்லாம் ஈட்டுவிங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க டாஸ்மாக் வருமானத்தை மட்டும் நம்பி அரசு இயங்குகிறது அப்படிங்கறதுக்கு எண்ணற்ற சான்றுகள் நமக்கு முன்னாடி இருக்கு ஆனால் நாங்க வந்து மனநங்களில் இருப்பது வந்து மது ஒழிப்பு சோ அதை வந்து விட்டாலே ஒழித்துவிட்டாலே நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாமே எல்லாருடைய கனவாகவும் இருக்கு போதை வந்து அளவுல விருந்து இருக்கு உணராதவர் கிடையாது அப்ப கூட இருந்துகிட்டே அவர் உணர்த்துறார் அப்படிங்கிற பொருள்ல எடுத்துக்கிட்டாலும் கூட இன்னைக்கு கிளை சிறைகள் வரைக்கும் வந்து போதை புழக்கம் அதிகரிச்சுட்டு வருதுங்கிறது ஆய்வுகள் வந்து சொல்லுது நமக்கு எவ்வளவு பேர் இருந்துருவாங்க மிஞ்சு மிஞ்சு போனா ஒரு நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் அந்த சிறைக்குள்ளேயே உங்களால கட்டுப்படுத்த முடியலை ஒரு போதை ஒரு பொருளை வந்து உங்களால கட்டுப்படுத்த முடியல கட்டுக்குள் கொண்டு வரல அப்படின்னா இது யார் வழியா வருது எந்த துறையின் வழியா வருது காவல்துறையினுடைய பணிதான் என்ன இதெல்லாம் உள்ளக்க வராம தக்கு தற்காத்து பிடிப்பதற்கு தானே ஆனா இன்னைக்கு இந்த ஆயத்தீர்வு துறை வந்து தொடர்ந்து இத வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தானே ஈடுபட்டு இருக்காங்க என்ன நகர்வுகள் அவங்க வந்து டார்கெட் வச்சு இலக்கு வச்சு இதுல வந்து என்ன சொல்றது இந்த துறையில வருமானம் அதிகரிக்கணுங்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செய்கிறாங்களே தவிர செய்யறாங்களே தவிர்த்து அதுல வந்து ஏதாவது கடைகள்ல வந்து வருமானம் குறைந்து குறைந்து குறைந்துருந்துச்சுன்னா அந்த ஆட்களை சஸ்பெண்ட் பண்றாங்களே தவிர்த்து இதனால வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு அந்த பாட்டில மது அருந்துவதும் புகைப்பிடிப்பதும் கேடுன்னு போட்டால் போதுமா நீங்கள் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளவு கடைகளை குறைச்சிருக்கிறீங்க அதில் எவ்வளவு கெமிக்கல் டோசேஜஸை குறைச்சிருக்கீங்க இன்னைக்கு வந்து கல்லை கம்பேர் பண்ணும்போது நாலுலேருந்து எட்டு இருந்து தான் அதிகபட்சமாக அதிகபட்சமா இருக்குன்னு நான் படிச்சது சொல்றாங்க ஸோ ப படிச்ச எனக்கு தெரிஞ்சது சில இடங்கள்ல சில பேர் சொல்றாங்க அது பத்து விழுக்காடு வரைக்கும் இருக்கு அது பதிமூணு விழுக்காடு வரைக்கும் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் தாண்டி முப்பது முப்பத்தி ஐந்து விழுக்காடு ஆல்கோஹால் வந்து டாஸ்மாக் மதுபானத்துல இருக்கு அதுல எவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கு சீமை சரக்கு என்ன மிளகு ரசமானு எங்கள் தலைமை கேட்பதுல எவ்வளவு நியாயம் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி பனை பனை சார்ந்த தொழிலை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக ஒரு மாற்று பொருளாதாரத்தினுடைய நோக்கத்தோட நம்ம முன்வைக்கிறோம் அதே இந்த சங்க இலக்கியங்கள் தொல்காப்பியம் எட்டு தொகை பட்டு பத்துப்பாட்டுன்னு எல்லாமே கல்லை பத்தின ஒரு புரிதல் நமக்கு கொடுக்குது ஊன்கறி சோறும் ஆஹ் உரைக்கள் சாரும் உண்ட மன்னனுக்கு சாவில்லை அப்படிங்கிறத சங்க இலக்கியம் பாடி இருக்கு அப்போ நேற்று ஒரு ஒரு குறும்படம் நான் பார்த்தேன் ஒரு ஷார்ட் பார்த்தேன் அம்மா நான் வந்து கல் குடிக்கிறனால எனக்கு வந்து தாய்ப்பால் குடுக்கிறது ரொம்ப இயல்பா இருக்கு எளிமையா பானமாகவும் இருக்குது எதுவுமே அளவாக கொடுத்தா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது குறிப்பா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சும் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது போல அதுக்கு நீங்க கேட்கலாம் டாஸ்மாகக்கும் அதே மாதிரி அளவா குடிச்சுக்கலாமான்னு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு தொடர்பே இல்லாம ஒரு மக்களிடம் ஒரு போதையை வந்து ஊக்குவிக்க கூடியவர் எப்படி வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிற வெளியே சொல்லிக்க முடியும் இல்ல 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 இது ஒரு மாற்று பொருளாதார வழியை நாங்கள் வந்து உணவு பட்டியல்ல வச்சிருக்காங்க அது ஒரு மது அவர்கள் அவரை ஆதரித்து போராட்டமே நடந்தது நீண்ட காலமாக அவர் சொல்லிட்டு வர்றாரு என்ன சொல்றாரு நீங்க கல்ல மதுபானம்னு சொல்லி நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா பத்து கோடி தரேன்னு சொல்றாரு அவரை யாராவது கவுண்டர் பண்றதுக்கு அவரை சேலஞ்ச் பண்றதுக்கு யாராவது முன் வரட்டும் இன்னைக்கு அது பேச்சு பொருளா ஆயிடுச்சு எங்களுடைய தலைமை ஒருங்கிணை பலர் அதை வந்து அந்த தடையை நீக்குங்கன்னு ஒரு போராட்டத்தை பண்ணி காமிச்சிட்டாரு மர கல்லு என்ன சொல்றது பனைமரம் மேலேயே ஏறி கல்ல இறக்கி காமிச்சிட்டாரு அதனால இது இன்னைக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் ஆஃப் மேட்டரா மாறி இருக்கு ஆனால் அவர் நீண்ட நாட்களாக சொல்லிட்டு வராரு கல்ல நீங்க மதுபானம்னு நீங்க உணர்த்திருக்க நான் வந்து அதுக்கு பத்து கோடி ரூபாய் தரேன் ஸோ ஏன் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து அதை வந்து ஃபுட் லிஸ்டிங்கில் வச்சிருக்கு ஏன் அதை ஒரு மதுவாக அவங்க வந்து கோட் பண்ணலை அதுக்கு ஏன் இவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட் இருக்கு இப்போ நீங்கள் வந்து இதை நீங்கள் டாஸ்மாக ஒப்பிடவே முடியாது முதல்ல திங் இன்னொன்று வந்து அது வந்து அடிக்கடி பல மேடைகளில் சொல்லுவார் எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்றது கல் குடித்து செத்தவனும் இல்லை சொத்தம் மட்டும் வித்தவனும் இல்லை அப்படின்ட்டு அதாவது அது ஓவரு டோஸ் பண்ணி அதனால அவன் மட்டையை அதனால அவனுக்கு மூளை குழம்பு அந்த மாதிரியான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சரி அதெல்லாம் செகண்டரியா எடுத்துட்டாலுமே கூட அதில் இருக்கக்கூடிய மெடிக்கல் பெனிஃபிட் என்ன சொல்றீங்க சோடியமும் பொட்டாசியமும் அதிகமாக ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப சூடு காலத்தில் ஹீட் ஸ்ட்ரோக்ஸ் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பானம் கல் அப்படின்னு சொல்கிறாங்க இவ்வளவு மெடிக்கல் பெனிஃபிட்டும் டாஸ்மாக் பதுபானத்துக்கு இருக்கா அதை நீங்கள் எப்படி வந்து நல்லது அது ஒரு நல்ல நீங்கள் நல்லதுன்னு அது சொல்லி இதை வந்து மதுபானம்னு சொல்லி எப்படி ஃபிக்ஸேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி இருக்கு நீங்க முதல்ல கல் என்பதை மதுபானம்னு ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்த கேள்வியை நம்ம கேட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது இப்ப ஏற்கனவே பதினே இன்னும் பல விஷயங்கள் பணம் கற்கண்டு பணம் கற்பட்டு இது மாதிரிலாம் இருக்கு ஸோ அப்படி இருந்தும் இது மாதிரியான தொழில்களை ஊக்குவிக்கிறோம் அப்படின்னு சொல்ற கூட ஒரு விதத்தில் ஏற்றுக்கலாம் பட்டு பொருள் வந்து மக்களிடம் வந்து இங்கே கொண்டு போய் சேர்க்கிறது இதுக்கு மாற்றி இதுதான் அப்படின்னு வைக்கிறதே வந்து ஒரு தவறான ஒரு கூடுதலாக இருக்கு இல்லை இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய கைகளில் இருக்கு அவங்க ஆலைகள் வச்சு நடத்துறாங்க அவங்க வந்து அந்த மதுபான உற்பத்திகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தான் இந்த மரங்களை தென்னை மரங்களை இல்லை பனை மரங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய கல்லுக்கு தடை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு இப்போ இதை நீங்க வந்து கவுண்டர் பண்ணுங்க சாராய ஆலய அதிபர்களுக்காக தான் வந்து தமிழக அரசு வந்து கல்லுக்கு பர்மிட் கொடுக்காம இருக்கு கட்டாயம் எதுக்கு அண்டை மாநிலமான கேரளாவிலையும் இந்த பக்கம் பாண்டிச்சேரியிலும் அதற்கான தடை இல்ல எதற்கு தடை இல்லைன்னு சொல்லுங்க இப்போ இங்க இருக்கு விவசாயி என்பது வெறும் வந்து வயல்ல வந்து நெல்ல அறுவடை செய்பவன் மட்டும் விவசாயி கிடையாது பணம் தொழில் பண தொ பனை தொழில் விவசாயி தானே மீன்ல போய் மீன் கடல்ல போய் மீன் பிடிக்கிறவங்களும் விவசாயி தானே எல்லாருக்குமான ஒரு வாய்ஸா தான் நாம வந்து இவங்க ஒழிக்க வேண்டிய அவசியமாக இருக்கு நீங்க வந்து ஏன் பக்கத்துல இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துல வந்து நீங்க வந்து தடைய போடல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஐயா சிபிஎம்னுடைய தலைவர் ஐயா சண்முகம் அவர்கள் பேசினதையும் நாங்க பார்த்தோம் ஏன் வந்து பக்கத்தில் வந்து அவங்களோட சிபிஎம் தலைவர்களே வந்தாங்க செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டோ ஷாப்ஸ் அதாவது எழுநூற்றி ஐம்பது கள்ளுக்கடைகள் வந்து இன்னும் வந்து புனரமைத்து அது அரசுடமை ஆக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அஃபிட்டுபிட் போடுது நீதிமன்றத்தில் அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ முரண் பாருங்கள் பக்கத்தில் தானே இருக்கு நீங்கள் வந்து எடுகேஷன்ல எவ்வளோ வளர்ந்துருக்கீங்கன்னா பொருளாதாரம் எக்கனாமிக்கல் ரீதியாக நாங்கள் இவ்வளோ வளர்ந்துட்டோம் இது எல்லாமே சஸ்டைனபிள் லிவிங் மூலமாக நாங்கள் வளர்ந்துருக்கோம் சொல்வதில் எவ்வளோ பெருமை இருக்குது மாறாக டாஸ்மாக் மதுபானம் விற்று அவ்வளோ வருமானம் வந்துச்சு எங்களுக்கு இன்னும் அதை வந்து கணக்குலேயே இல்லை எல்லாமே வந்து அன் அக்கௌண்டட் மணி எல்லாமே அந்த அன் அக்கௌண்டட் காசை வச்சு தான் இன்னைக்கு தேர்தலை சந்திக்குது நீங்கள் இருக்கக்கூடிய அரசுகள் குறிப்பாக திராவிட கட்சிகள் இப்போ அவங்களுடைய என்ன சொல்வது சொ அவங்களுடைய பாக்கெட்டில் கை வச்சிடக்கூடாது அவங்களுடைய பாக்கெட்டுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் கல்லுக்கு வந்து தடை இருக்குதோ அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு அதே அவங்க வந்து துணி கூட எதிர்க்கட்டும் மாறாக சும்மா ஒரு வெற்று எதிர்வினைகளை வந்து ஆற்றுவதன் பேரில் இதற்கு வந்து தீர்வு கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் கீழடி தமிழர் தாய்மடி அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை வந்து திமுகவின் மாணவரின் சார்பில் வந்து இன்னைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கு அதில் திருச்சி சிவாவில் இருந்து பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் மாற்றுக் கட்சியை சேர்ந்த கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காங்க திமுகவின் இந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்கும் நீங்கள் அடிக்கிற மாதிரி அடிங்க நாங்கள் வலிக்கிற மாதிரி வலிப்போம் அப்படிங்கிற ஒரு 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 போக்கை எப்போதும் வந்து திமுக கடைபிடிக்கும் அப்படி தான் இன்னைக்கு வந்து கீழடி ஆர் அகழ்வாராய்ச்சிக்கு வந்து ஏற்கனவே எடுத்துட்டாங்க ஆனால் அதை வந்து வெளியிடலை சில சில இடங்களில் வந்து ரிசர்ச்சினுடைய ஃபைல்ஸ் டாக்குமெண்ட்ஸ் வெளியிடவே இல்லை ஒன்றிய அரசுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் பட் அது ஒரு அரசியலாக வந்து இவங்க செய்கிறாங்க கட்டாயம் வந்து கண்டிக்கத்தக்கது ஒன்றிய அரசு வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய தொன்மத்தையும் பெருமையும் வந்து வெளியில இடாமல் பாதுகாக்குது அப்படின்னா ஆரியர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் ஆரியர்களுக்கு இருக்கக்கூடிய பயம் எங்க தமிழனுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ அவர்களுடைய மறுமலர்ச்சி உருவாகிருமோங்கிற பயம் ஆனால் திராவிடத்துக்கு என்ன பயம் இருக்கு இங்கேதான் மக்கள் நூறு விழுக்காடு அவங்களுக்கு வந்து பவர் கொடுத்துருக்காங்களே நாற்பது நாடாளுமன்ற எம்பிக்கள் ஆரம்பிச்சு வச்சிருக்கோம் சட்டமன்றத்திலையும் வந்து அவர்களுடைய மெஜாரிட்டி பவர் இருக்கு சரி அதை தாண்டி லோக்கல் பாடியிலையும் அவங்களுடைய ஆட்சி அமைப்பு தான் இருக்கு இப்படி முழுக்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்பி வந்து வாக்கு செலுத்தி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா எங்களுடைய உரிமையை நீங்கள் வந்து தார்மீக ரீதியில பெற்றுத் பெற்றுத்தருவீங்கன்னு எங்களை போலவே நின்று முச்சந்தையில இருந்து கத்தி போராடிட்டு ஒரு அரசியலை உருவாக்குவதற்காக இல்ல அப்படி உண்மையாகவே நாம் அப்படிங்கிற கேள்வி வந்து திருச்சி சிவாலருந்து கேட்க வேண்டியது கேட்க வேண்டியது அதிகாரத்துல இல்லாத நாங்க நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க அதை பெற்றுத்தர வேண்டிய அவசியம் இருக்கு சரி நீங்கள் வெளியிடுங்க நீங்கள் வெளியிடுங்க உங்களுடைய துறை வச்சிருக்கிறீங்களா நீங்கள் நீங்க ஆர்கியாலஜிஸ்ட் வச்சிருப்பீங்கள்ல அதை வைத்து வெளியிடுங்க இன்னைக்கு இரும்புனுடைய முக்கியத்துவத்தை ம மரியாதைக்குரிய சகோதரர் மன்னர் மன்னர் அவர்கள் வந்து ஏற்கனவே ஆய்வு செய்தது தான் இப்போது தான் அதை கூட ஒருத்தவருக்கு வந்து அவங்க வந்து இப்போ பாராட்டை கொடுத்தாங்க அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க காட்டில் வைத்து நீங்கள் வெளியிடுங்க யார் உங்களை தடுக்கிறா தமிழர்களுடைய வரலாற்றை நீங்கள் கொண்டு போய் மக்களுக்கு சேருங்க உங்களுக்கு யாருமே அதுக்கு பேரியராக இல்லையே ஆனால் சும்மா ஒரு அரசியலை உருவாக்கணும் பிஜேபி எதிர்க்கிறது நாங்கள் மட்டும்தான் ஏன்னா இங்கே மிதமஞ்சி அளவில் பாஜக எதிர்ப்பு மனநிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்குது அதை மட்டும் வைத்து அறுவடை செய்து ஆட்சியில் திருப்பி திருப்பி அமரணும் அப்படிங்கிற ஒரு மக்களுடைய மறதி இக்னோரன்ஸு மக்களினுடைய இந்த ஜெனராசிட்டி இது எல்லாத்தையும் வந்து அறுவடை செய்து திருப்பி திருப்பி அரியணையில் அமர்வதற்கான ஒரு வேலையை மட்டும்தான் திமுக செய்யமே தவிர்த்து ஒரு தீர்வை எட்டிய அரசியலை என்னைக்கும் செய்யாது அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக நமக்கு முன்னாடி கச்சத்தீவு இருக்கு காவிரி நதிநீர் சிக்கல் இருக்கு இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் இருக்கு ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் அதுக்கு டீப் டவுன் ரூட்டடா போய் பேசுவாங்க ஆனால் வரைக்கும் இதற்கான நகர்வுகள் ஏதாவது எடுத்திருக்காங்களா அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு ஆனா இத்தனை ஆண்டு காலம் கிட கழுத்து தஞ்சை பெரு பெரிய கோவிலில் தமிழில் குடமுழுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினால் அதிகாரமே இல்லாமல் சாதிக்க முடியும் அப்படின்னா உண்மையாகவே மாற்றம் என்பது இங்கேருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறத மக்கள் உணர தவற மாட்டாங்க அப்படிங்கறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது கடலூர் மாவட்டத்தில் எண்பது வயது மூதாட்டி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து உள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது கிட்டத்தட்ட சில கூட்டு கலவாணைகள் வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க லா அண்ட் என்ன மாதிரியான நிலையில் இருக்கு இல்ல ரொம்ப கொடுமையா இருக்கு ஒரு கடந்த பத்து மாதத்துல ஆயிரம் கொலை வரைக்கும் நடந்திருக்கு வெட்டி கொலை செய்யப்பட்டது மட்டும் கடந்த பத்து மாதங்கள்ல தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கொலைகள் ஐ காண்ட் டெல் யூ த எக்ஸாக்ட் நம்பர் ஆனா கட்டாயம் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட நம்பர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது நாள் ஒன்றுக்கு போக்சோல போக்சோ கேஸ்ல முன்னூத்தி ஐம்பது ஆசிரியர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கறத ஆய்வுகள் சொல்லுது இவ்வளவு ஆஹ் சிக்கல்கள் இவ்வளவு வந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரித்து வருதே வந்துட்டே இருக்கும்போது எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளவு வேதனை வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி இன்னைக்கு எதுக்கும் எதுக்கும் உதவாத விளம்பரங்களை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசு செய்து ஆப்பிரிக்காவில பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க யுனெஸ்கோவில் பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க ஆஸ்திரியால பாருங்க எங்களை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி வெற்றி விளம்பரங்களில் அவங்களுடைய முனைப்பை காட்டக்கூடிய அரசு தேவையில்லாத இந்த விஷயங்கள் எல்லாம் காட்டக்கூடிய அரசு ஏன் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை நடவடிக்கைகள் அதிகரிக்குதுன்னு ஒரு ரிசர்ச் கோர்ஸ் ஏன் வந்து பண்றதுக்கு மாணவர்களை ஊக்குவிக்க கூடாது ஏன் அதன் மூலமாக நம்ம வந்து ஒரு தீர்வை வந்து நம்ம எட்டக்கூடாது அப்படிங்கிற ஆதங்கம் வந்து அதிகமாகவே ஒரு சிட்டிசனா எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் குறிப்பா வந்து இந்த போதை தான் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரித்து வருது ஒரு எண்பது வயது மூதாட்டிங்க நம்ம சும்மா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லல நேற்றைக்கு ஆறு வயது குழந்தையில இருந்து அறுபது வயது மூதாட்டி வரைக்கும்னு பாருங்க இன்னைக்கு நம்மளுக்கு நிதர்சன உண்மையாக எண்பது வயது மூதாட்டி ஒரு வயதான அம்மாவை வந்து அவனுக்கு வந்து என் எது வந்து இவனுக்கு இந்த மாதிரியான ஒரு சிந்தனைக்கு தூண்டுது அப்படின்னா இந்த போதை பழக்கம் தான் எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு ரக்கடான ஒரு முறையில் போய் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ளும் முடியல உண்மையாகவே ஒரு அச்சமூட்டிய சமூகமாக மாறி இருக்கு இன்னைக்கு நம்ம வந்து இயல்பா நம்ம வந்து போக முடியாது வர முடியாது ஒரு பயத்தோட தான் நம்ம போனோம் வரணும் என்னதான் சேஃப் சிட்டி தமிழ்நாடு சென்னைன்னு சொன்னாலுமே கூட தமிழ்நாடு முழுக்க இந்த அச்சங்கள் வந்து ஒவ்வொரு நாள் வரக்கூடிய செய்திகள் வந்து அதிகரித்து பெண்கள் தாய்மார்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி திமுக ஆட்சின்னு திமுக அமைச்சர் எல்லாம் சொல்லிட்டு வர வெற்று விளம்பரத்தை தாண்டி வர என்ன இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் போது ஒரு நா இந்த கடந்த பத்து மாதத்துல மட்டும் ஆயிரம் குலன்னா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க இது என்ன சட்ட ஒழுங்கு நீங்க பாக்குறீங்க காவல்துறை யார் கட்டுப்பாட்டு கீழே இருக்கு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே தானே இருக்கு ஆனால் இங்கே என்ன நடக்குது எப்படி மோடி வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாரோ அதே மாதிரி தான் இங்கே இவங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க அங்கே எப்படி அவங்க விளம்பர அரசியல் தங்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வெளிநாட்டில் வந்து விளம்பரம் செய்கிறாங்களோ அது மாதிரி இவங்க எங்களுடைய ஆட்சி சிறப்பாக இருக்குன்னு நார்த்தில் போய் விளம்பரம் செய்கிறாங்க போய் சவுத் ஆஃப்ரிக்காவில் விளம்பரம் செய்கிறாங்க அதுவும் எங்களுக்கு தேவை இங்கே இருக்கிற மக்களை நீங்கள் எவ்வளோ முட்டாளாக நினைச்சிங்க அப்படின்னா இதை பற்றின எங்களுக்கு புரிதல் இருக்காதுன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா நீங்களே காசு கொடுத்து போய் சவுத் ஆஃப்ரிக்காவில் விளம்பரம் தேடுவீங்க விளம்பரத்துக்கு இவங்க காசு கொடுத்து விளம்பரம் பண்றாங்க முட்டாள்கள் நீங்க நினைச்சதை தவிர்த்து வேற என்ன வேற என்ன வேற என்ன இருக்க முடியும் நீங்க சொல்லுங்க வேற என்ன இருக்க முடியும் சவுத் ஆப்பிரிக்கா மக்களுக்கு யாருன்னு தெரியுமா இவர காசு கொடுத்து விளம்பரம் பண்ணக்கூடிய கேடு இந்த மாதிரியான ஒரு கேவலம் இந்த நாட்டுல மட்டும்தான் நடக்கும் அண்ட் அதை வந்து மெச்சு அதை கலைஞர் நியூஸ்லேயும் இந்த செய்திகள்லையும் போடுற ஒரு ஒரு கீழ்த்தரமான ஊடக அறத்தை இதுவரைக்கும் வேற எந்த வரலாற்றும் நம்மளால பார்த்துக்க பார்த்தே இருக்க முடியாது ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் பார்க்க முடியும் ஆனால் நாளொன்றுக்கு நம்ம செய்திகள் படிக்கும் போது இப்படி ஒரு நாட்டில் வாழ்றோம் கட்டாயம் பெண்களுக்கு ஒரு அச்சம் மூட்டக்கூடிய ஒரு ஒரு பயத்தோட தான் நம்ம நடக்க முடியுங்க யாராவது ஒருத்தவன் வந்து ஒரு ஃபுல்லாக ஆகிருக்கான் போதையில் இருக்கான் அவன் வந்து டெய்லி பிடிக்கிறாங்களே டிராஃபிக் போலீஸ் எல்லாம் ஊதுங்க நீங்கள் வந்து இன்டாக்சிகேட் ஆகிருக்கீங்களா போ இதில் இருக்கீங்களா அது என்னது மதுபானம் அருந்திருக்கிறீங்களா போதையை அருந்திருக்கிறீங்களான்னு சொல்லி பார்க்கறதுக்கு ஏதாவது டெஸ்ட் மெஷின் கண்டுபிடிச்சி வச்சுருக்கீங்களா நமக்கு தெரியவே தெரியாது வெதர் அவன் வந்து ட்ரக் பண்ணியிருக்கானா ட்ரக் அப்யூஸ் பண்ணியிருக்கானே நம்மளுக்கு தெரியாது ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவானுங்க அதை ஃபிகர் அவுட்டே பண்ண முடியாது அப்படிதானே கொலை நடக்குது அப்படிதானே இப்போ கற்பழிப்பு நடந்துட்டு இருக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் உள்ளுணர்வில் இருந்துகிட்டே தான் இருக்கு பெண்களுக்கு அதனால இது ஒரு சிறந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியெல்லாம் வந்து மாறு தட்டிக்காதீங்க அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா எங்கேயோ போயிட்டு இருக்கு கட்டாய மக்கள் இதற்கு வந்து ஒரு நல்ல ஒரு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொன்னா நம்ம இதை வந்து சரி ஓகே அப்படின்னு நினைக்கலாம் ஆனா உங்களை மீறி எப்படி இங்க வந்து புழக்கத்துல வருது வீடு இல்லை இந்த ட்ரக்ஸ் எல்லாம் மெ மெத் என்ன சொல்கிறது மெட்ட மைன் சொல்கிறாங்க என்னென்னமும் சொல்கிறாங்க ஸ்கூலோடைய வாசல்ல விற்குதுன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி காலேஜஸ்லாம் எப்படி வந்து தறிக்கெட்டு போயிருக்கு அப்படின்னு தெரியுது எவ்வளோ குழந்தைங்க வந்து ட்ரக் அபியூஸ் பண்ணுறாங்க அது எவ்வளோ ஈஸியான புழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இது எப்படி கட்டுக்கு கொண்டு வர முடியும் யார் இந்த மது இந்த போதை வந்து இங்க பரவலாம் வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது ஏன் அவங்களால கட்டுப்படுத்த முடியல இது எல்லாத்துக்குமே அரசு கிட்ட தான் பதில் இருக்கு டேக் ஸ்டென்ஜென்ட் மெஷர்ஸ் இதுக்கு அவங்களே வந்து ஒரு சரியான தீர்வை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இதுவரை உங்களுக்கு நன்றி